ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 6ஆம் திருமொழி 4வது பாசுரம். பிரளயாபத்திலிருந்து நம்மை காப்பாற்றிய பெருமானையே வழிபட வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் அருளி செய்கின்ற பாசுரங்கள் இவை. பாசுரம் எப்படி இருக்கு? பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே யான காலம் இனிக்களைகண் இவர்க்கு இல்லை என்று உலகேழினையும் ஊழியில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனிக்கவளத் திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே யான காலம் இனிக்களைகண் இவர்க்கு இல்லையென்னு உலகேழினையும் ஊழியில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனிக்கவளத் திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்நீர்களே. அர்த்தமானது பனிப்பறவை திரை ததும்ப, பனினா குளிர்ச்சியான பறவைனா கடலுடைய திரைனா அலைகள் ததும்பும்படியாக. அர்த்தமானது பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே யான காலம். இந்த பூமி பரப்பே நிலப்பரப்பே இல்லை, எல்லா இடத்துலையும் நெடுங்கடலாகிவிட்டது, நீண்ட பெருங்கடலாகிவிட்டது. அப்படிப்பட்ட சமயத்தில் பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம் இவர்க்கு இனி களைகண் இவர்க்கு இல்லை. இவர்க்கு இந்த உலக மக்களுக்கு இனிமேலிருந்து களைகண் ரட்சிப்பவன் இல்லை, யாரும் இல்லை என்று. அதான் களைகண்ணா ரட்சிக்கிறவன், இவர்க்குன்னா இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு அர்த்தமானது உங்களுக்கு. இனி களைகண் இவர்க்கு இல்லை என்று, இவர்களை காப்பாற்றுவன் வேறு யாரும் இல்லை என்று உலகே இணையும் ஊழியில் ஊழில் வாங்கி, ஊழியில் இருக்கே அது உண்மையான ஊழில் வாங்கி, அப்படி ஊழில் தான் இருக்கணும் என்று உலகேழினையும் ஊழில் வாங்கி, கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தை எல்லாவற்றையும் ஊழில் வாங்கினா ஒரு முறையான கிரமத்தில் வாங்கி. கொஞ்சம் ஒன்றொன்னா உள்ள வயிற்றுக்குள்ளே ஒரு வரிசையில் போகணும், ஒரு கிரமத்தில் போகணும், இல்லாட்டி சண்டை வரும். கும்பலாக போனால் ஸ்டாம்பீடெல்லாம் ஆகுங்கிற மாதிரி ஒரு ஊழில் வாங்கி முறையாக பத்திரமாக உள்ளேயும் போகணும். அது மாதிரி ஊழில் வாங்கி என்ன பண்ணார் அவர்? முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து. முழங்கொலி சேர், சரி, திருவயிற்றில் வைத்துன்னு அர்த்தம் புரிகிறது. அது என்ன முழங்கொலி சேர் அப்படின்னா, இந்த வஸ்துக்கு இந்த உலகத்தில் இருப்பவர்கள் உலகத்தில் உள்ளது எல்லாம் வயிற்றில் போகிறபோது ஒரு பெரிய சத்தம் வேறு வருது. அதான் முழங்கொலி. முழங்கொலி சேர் பெரிய பெரிய கோஷத்தோடு இருக்கிற வயிறு. ஏன் கோஷம்? இதெல்லாம் பொருள்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று போகிறது. அதனால் முழங்கொலி சேர்த்து வயிற்றில் வைத்து உம்மை உய்ய கொண்ட நம்மை உஜ்ஜீவிக்கும்படியாக பண்ணின. நாம் உஜ்ஜீவிக்கணும்னா வாழ்வதற்காக ஏற்பாடு பண்ணின முனித்தலைவன். இந்த முனிவன்னா யார் சொல்ல முன்னாடி படிச்சிருக்கோம் நம்ம. முனிவர்னா மற்றவர்களுக்கு நல்லதை செய்வதை பற்றியே யோசித்து கொண்டிருப்பவர், நல்லதை செய்து கொண்டும் இருப்பவர். ரெண்டு காரியம். முதல்ல அட்வான்ஸ்டாக யோஜனை பண்ணிக்கணும், என்னென்ன பண்ணணும்னு பண்ணிவிட்டு அந்த காரியத்தெல்லாம் வேறு பண்ணணும். புரிஞ்சல? இந்த மாதிரி உலகத்தில் உள்ளோர்களுக்கு நல்லதை செய்வதையே நினைத்து கொண்டிருக்கின்ற முனிவர்களுக்கு தலைவன் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. முனித்தலைவன் கனிகவள திரு உருவத்து ஒருவனையே. கனி கவள கனிந்த கலாப்பழம் போன்ற திருவுருவத்தை உடையவன் தான் அர்த்தம். கனி களவ திருவுருவத்து ஒருவனையே, அவன் ஒருவனையே கழல் தொழுமா, கழல் அவனுடைய திருவடிகளை, அந்த பெருமானுடைய திருவடிகளை கழல் துருமா, அவனுடைய திருவடிகளையே, கழல்னா திருவடி, தொழுமா தொழுகின்ற படியை தொழுமா கல்லீர்களை தொழுமாறு கற்காமல் இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்கிற. கல்லீர்களே அப்படின்னா கற்றுக்கோங்கன்னு அர்த்தம். கனிகவள திருவுருவத்து ஒருவனையே, அதில் ஏகாரம் வேற இருக்குது. கழல் துருமா கல்லீர்களை அவன் ஒருவனையே, அவன் ஒருவனையே, ஒருவனே அந்த ஒருவனே உடைய கழலை நீங்கள் பணியும் வழியை கண்டுகொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தில். இதுலேயும் பரத்துவம் வருது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலேயான காலம் இனிக்களைகண் இவர்க்கு இல்லை என்று ஊடகேழினையும் ஊழில் வாங்கி.
முனித்தலைவன் முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்ய கொண்ட கனிக்களவ திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. அந்த ஊழில் வாங்கிங்கிற கரெக்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கழல் தொழுமா, அவனுடைய திருவடிகளை தொழுமாறு தொழும் வகைகளை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.